கருப்பனை கொண்டணைக்க முடியாம மலையாள பூசாரி மனசுலையும் தானே எண்ணி கருப்பனை மேல்நாடு விட்டு கீழ்நாடு செல்ல வேண்டும் என்று
ஆமா ஆமா
அந்த மலையாள பூசாரி மனசுலையும் தானே எண்ணி
ஆமா ஆமையோ.
அப்படி கச்சையும் சல்லடமா கணக்காக தான் படைச்சு
ஆமா ஆமா.
கருப்பனுக்கு பாக்கு மர மரத்து பக்குவமா வெட்டி செஞ்சு
ஆமா சாமி ஆமா சாமி.
அப்படி தேக்கு மரத்தை மரத்து தினுசாக வெட்டி செஞ்சு
ஆப்படி ஆப்படி.
ஆத்து வெள்ளத்துல கருப்பன் ஆழக்குழி தாண்டி மலையாள பூசாரி விதச்சானா பெட்டிய.
ஆமையா ஆமையா.
எம்மா பூமிக்குள்ள இருப்பவளே பத்திரகாளி என்று சொல்லி பத்து கை உடையாளே ஓடுடா பெய்யாத பெருமலையே பெரிய வச்சான் பத்திரகாளி.
ஆமத்தா ஆமத்தா. ஆப்படி ஆப்படி.
அங்க அடிச்சதொரு வயல் மலையா
ஆமா ஆமோ.
அந்த மீனாட்சி வட்டணம் மதுரை நல்ல சீமையிலே
ஆமா
அந்த வைகை நதி ஓரத்திலே
ஆமா ஆமா சாமி.
கருப்பம்பேட்டி தானாக ஒதுங்குதையா.
ஆமா ஆமோ.
எம்மா பச்சை பிள்ளை உருவம் கொண்டு பாலு வடிவம் கொண்டு எங்க ஊரு கருப்பசாமி எழுந்தாடி வாரானா.
ஆமா ஆமா சாமி. வாராரு வாராரு.
அப்படி எங்கேதான் போவன் என்று கருப்பன் ஏங்கி தவிச்சானா.
ஆமா ஆமா.
எம்மா அழகர் மலர்க அது ராக்க ராக்காயி அண்டமெல்லாம் சுத்தி வந்து
ஆமா சாமி ஆமா சாமி. ஆப்படி.
கருப்பன் வரும்போது எங்க வாரான் என்று தெரியுமா?
எங்க எங்க வராரு எங்க வராரு? துப்பாக்கி வராரு.
இந்த துப்பா சட்டி ஊரை தேடி அழகர் மலராக்காயி கூட்டு கட்டு தாயும் பிள்ளையாக வருஷ உடுத்து வாராங்க ஐயா.
ஆமா ஆமா சாமி ஆமா சாமி.
அப்படி பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்த பிள்ளாரிக்குது.
ஏ பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஐயா பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்த பிள்ளாரிக்குது. உங்களை பார்க்க சீமான பார்க்க ஐயாவா பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்த பிள்ளாரிக்குது.
ஏ பார்த்தா பாயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஆமா
உங்களை பார்க்க ஐயாவை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
அருவா கேடு கெடுங்குது கருப்பனுக்கு ஆவேசம் கடகடங்குது.
ஏ அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் கிடுகிடுங்குது.
ஒத்தருவா பொட்டுக்கார ஒங்கார கலவக்கார அப்படி ஒத்தருவா பொட்டுக்கார ஒங்கார கலவக்கார ஒங்கார சத்தமிட்டு ஓடிவட கருப்பசாமி.
ஆமா ஆப்படி ஆப்படி ஆப்படி. ஏ அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஆமா அங்கே ஏடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நேது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அப்படி அங்கே ஏடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நேது.
அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
வெள்ள நல்ல குதிரையில விசரு வாகையில் ஏந்தி, அப்படி வெள்ள நல்ல குதிரையில விசரு வாகையில் ஏந்தி வேகமாக ஓடி வர துப்சா தட்டி ஊர தடி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
பட்டுக்கார ஒங்கார கொலவக்கார, ஒத்தாரு பாபட்டுக்கார ஒங்கார கொலவக்கார ஒங்கார சத்தமிட்டு ஓடி வாடா கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஆடுறானா பாடுறானா துப்சாபட்டி ஊருக்குள்ள வேட்டனாய கைல் கொடுத்து ஓடி வரான் கருப்பசாமி.
ஆடே ஆடே ஆடே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
நல்ல கொண்ட கர கொத்தமுத்து பல்லாழக,
ஆடே ஆடே.
போன நல்ல கொண்ட கர கொத்தமுத்து பல்லாழக, சிலையான சிலையழக ஓடி வரான் கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
வல்லையத்தா கையில அடுப்பா வலது கையில் அருவாடுப்பா, வல்லையத்தா கையில அடுப்பா வலது கையில அருவாடுப்பா, துப்சாவட்டி ஊரை தேடி ஓடி வரான் கருப்பசாமி.
ஆடே ஆடே போ போ. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
பார்ப்புகாலும் கருப்பசாமி ஓடி வரான் கோட்டையை தேடி, பார்ப்புகாலும் கருப்பசாமி ஓடி வரான் கருப்பசாமி ஓடி வரும் கருப்பனுக்கு படுங்கம்மா ஒரு கோலாவே.
ஆடே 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 போ போ போ. தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
என் முன்னே வைக்கும் கால்களுக்கு பிச்சிப்பு வாஞ்சல்லாடமா, பின்னே வைக்கும் கால்களுக்கு மதுளம்பு சல்லாடமா, அடுத்து வைக்கும் கால்களுக்கு அனப்பு வாஞ்சல்லாடமா. அங்கே ஏடி இது கருப்பு
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
வேட்டநாய கையில் பிடிச்சு வீதி வழி சுத்திடுவான், விளையாட வந்திடுவான், சாமனல்ல சமக்கார ஒரு மணி புத்தக்கார. அங்கே ஏடி
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
நிறமால கழுத்தழக நின்றாடும் கருப்பசாமி, நிறமால கருப்பசாமி நின்றாடும் கருப்பசாமி கோட்டைக்கு உள்ள இருக்க கோவாலந்தத்தில் உங்க எடி மலங்குது கருப்பசாமி தங்க காலசமன்னுது.
அப்படி அப்படி போ போ போ.
அங்கே எடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசமன்னுது.